الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. فخرج على قومه في زينته قال الذين يريدون الحياة الدنيا يا ليت لنا مثل ما أوتي قارون إنه لذو حظ عظيم. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் பெரும் கருணையால் நாம் இன்று இருபதாவது தராவி தொழுகையை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ்வின் பெரும் கருணையால் இரண்டு பத்துகள் நம்மை கடந்து விட்டன. கடைசி பத்துகள், கடைசி பத்தா அல்லது ஒன்பதா அப்படின்னு தெரியாது, அது பாக்கி இருக்குது. அந்த குறிப்பிட்ட நாட்கள்ல நம்ம இன்னும் அதிகமாக இபாதத்துல ஈடுபட வேண்டும். கடைசி பத்து, அதிலே லைலத்துல் கத்ர் இரவு இருக்கிறது. எனவே அதிலே கூடுதலாக நாம் கவனம் செலுத்த வேண்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இன்று நாம் நம்மை விட மேலோங்கியவர்களை பார்க்கிறோம். எத்தனையோ பணக்காரர்கள் இருக்கிறார்கள், அவர்களை போன்று நாமும் இருக்கலாமே, அவர்களுக்கு வழங்கப்பட்ட செல்வத்தை போன்று நமக்கு இருந்தால் நல்லா இருக்குமே. அம்பானி, அதானி, பில்கேட்ஸ் மாதிரி நிறைய செல்வங்களை வச்சிருக்கிறாங்க. அது மாதிரி செல்வம் நமக்கு கொடுக்கப்பட்டிருந்தா நம்ம அது மாதிரி வாழலாமே அப்படின்லாம் வந்து கனவு காணக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்கலாம். ஆனால் செல்வம் என்பது ஒரு சோதனை. அது அல்லாஹ்வுடைய வழியில் செலவு செய்யப்பட்டால் அது அதன் மூலம் அவர் நன்மை அடைந்து வருகிறார். இல்லை என்றால் அந்த செல்வமே அவருக்கு மிகப்பெரிய சோதனையாக அமைந்துவிடும். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே இருந்த ஒரு நிகழ்வை ஒரு மிகப்பெரிய பணக்காரன் காரூன் என்பவர் குறித்து அல்லாஹ் தஆலா ஒரு செய்தியை பதிவு செய்கின்றார். இது உலக மக்களுக்கு ஒரு மிக முக்கியமான அறிவுரை. அந்த அடிப்படையில் அந்த செய்தியை அல்லாஹ் தஆலா பதிவு செய்கின்றார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக செயல்பட்ட ஃபிர்அவுனை அல்லாஹ் தஆலா கடலில் அழித்தான். அதே போல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக செயல்பட்ட இந்த காரூனை அல்லாஹ் தஆலா இந்த நிலத்தில் வைத்து நிலத்திலே வைத்து அழித்தான் என்பது வரலாறு. அப்ப இந்த காரூனுக்கு அதிகமான செல்வம் கொடுக்கப்பட்டிருந்தது, ஏராளமான செல்வம். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவனுடைய அந்த ஹசானாக்களுடைய சாவிகளை சுமப்பதற்கே பல ஒட்டகங்கள் வேண்டும். அந்த அளவிற்கு அவனுடைய அந்த ஹசானாக்களுடைய சாவிகள் மட்டும், சாவி கொத்து மட்டும் அவ்வளவு இருக்கும்.
நம்ம சில பேரை சொல்லுவோம்ல, இவர் யார் தெரியுமா, ஊரே வாங்கி போட்டாருப்பா, இவர் ஊரே இவருக்கு தான் இருக்குது, இவர் பேர்ல தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு பல இடங்களை வாங்கி போட்டிருப்பாரு. அது மாதிரி செல்வந்தர். அப்ப அது மாதிரி அவருக்கு வந்து எங்க பார்த்தாலும் அவருக்கு காரூனுக்கு எங்க பார்த்தாலும் செல்வம், எங்க பார்த்தாலும் அவருடைய வீடு தான். அப்படி அதிகமான சொத்துக்களை கொண்டிருந்தார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாளுக்கு நாள் மதிப்பு கூடுவது, மக்கள் மத்தியில மதிப்பு கூடுவதை அவன் பார்க்கின்றான். நம்ம இவ்வளவு பெரிய பணக்காரா இருந்து யாரும் நம்ம கண்டுக்கிறது இல்லையே, எல்லாரும் அவரை தான் மதிக்கிறாங்க, அவர் பக்கம் தான் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எதிராக ஒரு சூழ்ச்சி செய்கிறான். ஒரு சூழ்ச்சி செய்கிறான். அதாவது இவருக்கு கெட்ட பேரை உண்டாக்கிட்டா அதன் மூலம் மக்கள் இவரிலிருந்து திருப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு பெண்ணை ஒரு பெண்ணை ஏற்பாடு செய்து அவருக்கு அவனுக்கு காசு கொடுத்து இவர் தான் என்னை கெடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய சதி திட்டம் போட்டு அதை அரங்கேற்றுகின்றார். அப்படி அந்த பெண் மக்கள் மத்தியில சொல்லிட்டார். சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதட்டப்படுகின்றார்கள், இப்படி வந்து ஒரு பழி சொல்லை நம்ம மேல சுமத்துறாங்க. அதுக்கப்புறம் நபி அதாவது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுது விட்டு அவர்கள் அந்த பெண்ணிட்ட கேட்கிறாங்க, யாரு இவ்வாறு சொல்ல சொன்னது யார் அப்படின்னு சொன்னோடனே அவன் பயந்து போயிட்டு இவன் தான் காரூன் தான் என்னை சொல்ல சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுத்து என்னை சொல்ல சொன்னான் அப்படின்னு சொல்லி அது மக்கள் மத்தியில தெரிஞ்ச பிறகுதான் அதுக்கு பிறகு அவங்க நிம்மதி அடைகின்றார்கள். அந்த நேரத்துல தான் அவங்க அல்லாஹ்விடத்துல துவா செய்றாங்க, இறைவா இவனுக்கு எதிராக நீயே பார்த்துக்க, நீயே எனக்கு உதவி செய்வாயாக அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்படி கேட்ட போதுதான் அல்லாஹ் தஆலா பூமிக்கு கட்டளை போடுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றான், இந்த பூமி இன்னைக்கு உங்களுடைய கண்ட்ரோல், அதனால நீங்க அதன் மூலம் அவனை பழி தீர்த்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுக்கிறான். அப்படி அனுமதி கொடுத்த பிறகுதான் அந்த அந்த காரூனை நீ வந்து பூமியை நீ அவனை அவனையும் அவனுடைய சொத்துக்களை விழுங்கி விடு அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அதன் அடிப்படையில தான் அவனுடைய செல்வம் மொத்தமும் அப்படியே பூமி பூமிக்குள்ள போயிடுச்சு. அவனும் அவனுடைய செல்வங்களும் பூமிக்குள்ள போயிடுச்சு. அவன் கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு நாள் அவன் படை பட்டாளத்தோடு தன்னுடைய பெருமையை காட்டுவதற்காக அப்படியே ஊர்வலம் வருகிறான். ஊர்வலம் வருகிறான். தன்னுடைய படை பட்டாளத்தை காட்டணும், தன்னுடைய செல்வாக்கை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக பெருமையோடு வருகின்றான். அப்படி அவனை பார்க்கின்ற போது அப்படி நம்மளே பார்த்த மிகப்பெரிய பணக்காரன் ஒரு படோட பத்தோட வாழக்கூடிய இடங்களுக்கு அல்லது மிகப்பெரிய கல்யாணத்துக்கு நம்ம போனா என்ன செய்வோம், எப்படி நடத்துறாங்க இது மாதிரி நம்ம மகளுக்கு நடத்தும் அப்படிங்கிற அப்படி ஒரு சிந்தனை மனசுல தோன்றுது மனிதனுக்கு. அப்ப அது மாதிரி மக்களுக்கு தோன்றுது, எவ்வளவு பெரிய செல்வம், எவ்வளவு பெரிய படைப்பட்டான் அப்படின்னு சொல்லி பார்த்து அவங்கெல்லாம் வியக்கின்றார்கள். இந்த உலகத்தின் மீது ஆசை கொண்டவர்கள் வியக்கின்றார்கள், இவனுக்கு கொடுக்கப்பட்டதை போல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டுமே, காலல்லதீன யுரீதுனல் ஹயாத்தத் துன்யா யா லைத்த லனா மிஸ்ல மா ஊதிய காரூன் இன்னஹு லது ஹல்லின் அதீம். உலகத்தை விரும்பக்கூடிய, உலக செல்வத்தை விரும்பக்கூடியவங்க சொன்னாங்க. முஸ்லிம்கள் தான் அவங்க. அவங்க சொல்றாங்க, இந்த காரூனுக்கு கொடுக்கப்பட்டதை போல நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்கணுமே, எவ்வளவு செல்வம் எவ்வளவு செல்வம் அப்பப்பா அப்படின்னு சொல்லி அப்படியே வியந்துக்கிறார்கள். இப்ப இன்னஹு லது ஹல்லின் அதீம், மிகப்பெரிய ஒரு செல்வத்தை அவன் கொடுக்கப்பட்டிருக்கிறான், மிகப்பெரிய பாக்கியசாலி அவன் அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. அப்ப இல்மு கல்வியாளர்கள், அறிஞர்கள் அந்த நேரத்துல இந்த முஸ்லிம்களை பார்த்து சொல்றாங்க, காலல்லதீன ஊத்துல் இல்ம வைலக்கும் ஸவாபுல்லாஹி கைருன் லிமன் ஆமன வ அமில ஸாலிஹா. அறிஞர்கள், அந்த மார்க்க அறிஞர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் உங்களுக்கு உங்களுக்கு கேடு உண்டாகும், அல்லாஹ்வுடைய நன்மை இருக்கிறதே, மறுமையில கிடைக்கக்கூடிய நன்மை, அதுதான் சிறந்தது. யார் ஈமான் கொண்டு நல் அமல்கள் செய்கின்றார்களோ அவர்களுக்கு அதுதான் சிறந்தது. நாளை மறுமையிலே கிடைக்கக்கூடிய அந்த சவாப், அல்லாஹ்வுடைய சவாப் தான் சிறந்தது. நீங்க இங்க பாக்குறீங்களே இந்த செல்வம் எல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. வலா யுலக்காஹா இல்ல ஸாபிரூன். அந்த அந்த சவாபுல்லாவை, அல்லாஹ்வுடைய சவாபை, அந்த சொர்க்கத்தை பொறுமையாளர்கள் மட்டும்தான் சந்திக்க முடியும், மற்றவர்கள் சந்திக்க முடியாது. இங்கே நம்முடைய சாதாரண தேவைகள், நம்முடைய வறுமை, இது எல்லாத்தையும் நம்ம வந்து பொறுத்துக்கிறோம். நம்முடைய தேவைகள் நிறைய இருக்கு, ஆசைகள் நிறைய இருக்குது, ஆனா அதை கட்டுப்படுத்திக் கொள்வது, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்தது போதும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அப்ப இது மாதிரியான பொறுமையாளர்களுக்கு தான் அங்கே அந்த சவாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. وَخَسَفْنَا بِهِ وَبِدَارِهِ الْأَرْضَ وَمَا كَانَ لَهُ مِنْ فِئَةٍ يَنْصُرُونَهُ مِنْ دُونِ اللَّهِ. அவனுக்கு அவ்வளவு பெரிய படைப்பட்டாளம்லாம் இருந்துச்சு, ஆனாலும் அவனை காப்பாற்ற யாரும் இல்லை. அவனையும் அவனுடைய படைப்பட்டாளங்களையும் இந்த பூமிக்குள்ளே நாம் சொருகி விட்டோம், அப்படியே உள்ள அமிழ்த்து விட்டோம். அவர்களை அவர்களுக்கு அவனுக்கு யாரும் பாதுகாக்க முடியல, யாரும் அவனை பாதுகாக்கல, அல்லாஹ்வை தவிர யாரும் பாதுகாக்க முடியாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். வமா கான மினல் முன்தஸிரீன், அவன் வெற்றி பெறக்கூடியவனாக அவன் இல்லை என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, சகோதரர்களே, இன்று எத்தனை பேர் செல்வம் வழங்கப்பட்டிருக்கிறார்கள். உரிய முறையிலே ஜகாத்தை கொடுத்து அல்லாஹ்வுடைய வழியிலே செலவு செய்யக்கூடியவர்களுக்கு அந்த செல்வம் பயனுள்ளது. ஆனால் உரிய முறையிலே ஜகாத்தை கொடுக்காமல், அல்லாஹ்வுடைய பாதையிலே தான தர்மங்கள் செய்யாமல், ஏழைகளுக்கு வழங்காமல், உறவினர்களுக்கு கொடுக்காமல் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களுடைய செல்வம் அவர்களுக்கு மிகப்பெரிய சோதனை தான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமைகளை சகோதரர்களே, நமக்கு எது வழங்கப்பட்டதோ அது போதுமானது. அது அல்லாஹ் தஆலா நிர்ணயித்து தான் நமக்கு கொடுத்திருக்கிறான், அளந்துதான் நமக்கு கொடுத்திருக்கிறான், அது போதுமானது. அதை கொண்டு நாம் நன்றி செலுத்துகின்ற போது நமக்கு மேலும் மேலும் கொடுப்பான். ஆனால் இந்த உலகத்தில நமக்கு மேலே உள்ளவர்களை பார்த்து கொண்டே இருந்தால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக நாம் ஆக முடியாது. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமைகளை சகோதரர்களே, இந்த செல்வம் என்பது இந்த உலகத்திற்கு ஒரு சோதனையாக வழங்கப்பட்டது. எனவே அதை கண்டு நாம் அப்படியே வியப்படைய தேவையில்லை. எத்தனையோ பணக்காரர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய செல்வத்தை பார்த்து நாம் வியப்படைய தேவையில்லை. எனவே நமக்கு வழங்கப்பட்ட செல்வத்தை வைத்துக் கொண்டு நாம் அல்லாஹ்வுக்கு அதிகம் அதிகம் நன்றி செலுத்துகின்ற போது அவன் நமக்கு மேன்மேலும் வழங்குவான் என்பதை நாம் புரிந்து கொண்டு அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்மக்களாக நல்லடியாராக நாமும் நம்மை சார்ந்தவரும் ஆகுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.